கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு அழுகையோடு கண்ணீரோடுக்கு நீங்க இருப்பீங்க. உங்க கண்ணீருக்கு அவர் பதில் தருகிற கர்த்தர் வேற லெவல்ல நினைக்க முடியாத ஒரு பதிலா இருக்கும். வாசிப்போம். மார்க் எழுதுற புஸ்தகம் 5வது அதிகாரம் 38வது வசனத்தை பாருங்க. ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புறவர்களை கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்க சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள். 41வது வசனத்துல சிறு பெண்ணை தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் அர்த்தமா. இந்த சம்பவம் தெரியும். அத பாருங்க, ஜெப ஆலயத்தில் உள்ள தலைவன், அந்த ஜெப ஆலயத்தில் உள்ள தலைவனுக்கு தெரியும் ஜெபத்துக்கு வல்லமை என்னன்னு. அவனுக்கு தெரியும் ஜெபத்துக்கு வல்லமை என்ன, இந்த வல்லமை பொருந்தியது யார் நம்ம தெரியும். 12 வருட உதிரப்போக்கில் இந்த மகள் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டு வந்துட்டு சுகமானாள். இதே போல எத்தனையோ சம்பவங்கள் அவர் கேட்டிருக்கிறார். இதுக்கு இடையில நடந்த சம்பவம் தான் இதுவும். இப்போ கூட்டிட்டு வர்றதுக்கு போறாரு. அப்ப சொன்ன வார்த்தை தான் பாருங்க, எவ்வளவு அழகான வராங்க, அழுது கமர்றாங்க. நீங்க எந்த காரியத்துக்கு அழுகுறீங்க? இன்னைக்கு இயேசு சொல்ல, அழாதுங்க, சந்தடி பண்ணாதுங்க, ஓடு வேண்டாம். நீ தேவ சமூகத்துல போய் கர்த்தரை துதிக்க ஆரம்பி. கர்த்தருடைய சமூகத்துல உன் கவலைகள் எல்லாம் சொல்லியிருக்க, அவர் பார்த்து கொள்வார். இப்போ இந்த பிள்ளை போயிட்டு இனி வராது, போனது கிடைக்காதுங்க. அது வருமானமோ ரூபாயோ எதுனாலும் நீங்க அப்படி போனது கிடைக்காதுன்னு நினைத்திருக்கலாம், இனி திரும்பி வராதுன்னு நினைத்திருக்கலாம், இந்த உலகத்துல இனி எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கலாம். இழப்பு நிறைய இருக்குங்க, இந்த இழப்பை எப்படி சரி பண்ணுவேன்னு நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், சிறு பெண்ணை எழுந்திரு, உன் கவலையிலிருந்து எழுந்திரு, உன் பிரச்சனையிலிருந்து எழுந்திரு, உன் வருமான குறைவிலிருந்து எழுந்திரு, உன் பாடுகளிலிருந்து எழுந்திரு, உன் மன வருத்தத்திலிருந்து எழுந்திரு, வாய கூட நான் உனக்கு எல்லாத்தையும் தரேன். அப்படி கையில பிடிச்சு கொடுத்துட்டாரு பாருங்க. நீங்க இழந்தது உங்க கையில வந்து சேரும். தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களெல்லாம் தகப்பனே, நீ அழ வேண்டாம், சந்தடி பண்ண வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். நீ எதை இழந்தாயோ இழந்ததை அப்படியே எடுத்து உன் கையில தந்து உன்னை கனப்படுத்தி ஆசீர்வதித்து நன்மை செய்த கர்த்தர் ஏசப்பா என்று உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்படி ஆசீர்வதி நல்ல பிதாவே, ஆமென்.